நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் இந்த அஞ்சலி மறுபடியும் மறுபடியும் நம்ம இலக்கியாவை தோக்கடிக்கிறது யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கலையோ மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இந்த அஞ்சலியுடைய போலி கர்ப்பத்துக்கு இந்த டைரக்டர் கூடிய சீக்கிரம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்றவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த டைரக்டர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலி கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு பொய் சொல்ல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 7-8 மாதத்துக்கு மேலே ஆச்சு. ஆனால் இந்த அஞ்சலியை பார்த்தா அவ்வளோ மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்கன்னு சொன்னால் யாராச்சும் நம்புவாங்களா? இந்த டைரக்டர் கொஞ்சமாச்சும் மனசாட்சியோட கதை எழுதணும் அப்படின்னு எல்லாரும் மறக்காம இந்த டைரக்டரை கமெண்ட் பாக்ஸில் கழுவி ஊற்றிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ நம்ம இலக்கிய பையனுக்கு தலை குனிஞ்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்து திரும்புகிறாங்க. அதை பார்க்கும்போது நம்ம கௌதம் சாருக்கு டென்ஷன் தான் ஆகுது. என்ன இலக்கியா, நீ அந்த அஞ்சலியோடைய பிரச்சனைக்கு மறுபடியும் மறுபடியும் போகாத, அதே சமயத்தில் அந்த அஞ்சலியை மாட்டி விடுறதுக்கு நமக்கே ஒரு சரியான வாய்ப்பு கிடைச்சி, அந்த அஞ்சலி தான் கார்த்திகை கடத்தி வச்சிருந்தா அப்படின்னு ஆதாரத்தோட உங்ககிட்ட இருந்தபோதே நீ அப்பவே சொல்லியிருந்தேனே இந்த அஞ்சலிக்கு ஒரு முடிவு கிடைச்சிருக்கும். அதை விட்டுட்டு இப்போ போயிட்டு நீ அந்த அஞ்சலியை மாட்ட விடலான்னு பார்த்த கடைசியில் நீ இப்படி வந்து தோத்து போய் வரையா அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இலக்கியா கிட்ட பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகியம்மாவும் நம்ம இலக்கியா கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதோ பாரு இலக்கியா, இதுக்கப்புறம் நீ தேவையில்லாம இந்த அஞ்சலியை சந்தேகப்படாத, அவ வந்து கர்ப்பமாக தான் இருக்கா, இதோ பாரு ஸ்கேன் பண்ணி கூட காட்டியிருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம ஜானகியம்மாவும் இப்போ அந்த அஞ்சலியை பையனுக்கு முழுசாக வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம இலக்கியாவுக்கு இதெல்லாம் பொய், இதெல்லாம் இந்த அஞ்சலியுடைய ஸ்கேன் ரிப்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்ல தோணுது. ஆனாலும் சொன்னாலையும் வந்து யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா இந்த அஞ்சலி பண்ணது அவ்வளோ பெரிய ஃப்ராடு தனம். அந்த டாக்டரையே எனக்கு மாற்றி சொல்ல வச்சுட்டாங்க. அதனால நம்ம கார்த்திகா இருக்கட்டும், நம்ம ஜானகியம்மா இருக்கட்டும், எல்லாமே வந்து முழுசாக நம்பிடுறாங்க. இந்த அஞ்சலியை எனக்கு மறுபடியும் தலைமையில தூக்கி வச்சு ஆட போகிறாங்க நம்ம கார்த்திக்கும் நம்ம ஜானகியம்மாவும். இப்போ நம்ம கௌதம் சாருடைய பிளான், நம்ம கௌதம் சாருடைய பிரச்சனைக்கு வந்து போவோம். நம்ம கௌதம் சாருடைய அந்த லேண்டில் வீடு கட்டுறதுக்கான சாயில் டெஸ்ட் வந்து என்னாச்சு அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருக்காங்க. நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதம் சாரும் அதில் எப்படியாச்சும் பர்மிஷன் வாங்கணும், அப்போ தான் பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்னு மாதிரி பயங்கர டென்ஷனில் வந்து இருக்காங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே பண்ண சதியால் எனக்கு வாங்க முடியாமல் போச்சு. அப்படி இருக்கும்போது தான் வரப்போகிற எபிசோடில் அந்த நிலத்தை கொடுத்தா அந்த கோபால் சாரே மறுபடியும் வந்து வரப்போகிறாங்க. வர்றது மட்டும் இல்லாமல் என்ன இலக்கியா என்ன ஆச்சு, இப்படி தான் சாயில் டெஸ்ட்டில் வந்து பர்மிஷன் கிடைக்கலையாமே மேனேஜர் சொன்னாங்க, நீங்கள் ஏன் என்கிட்ட முன்னாடியே வந்து சொல்லலை, சொல்லியிருந்தா நான் வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லியிருப்பேன்ல அப்படின்னு மாதிரி சொல்லி அந்த கோபால் சாரும் அவங்களுடைய ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல லாயர் இருக்காங்க, அவங்கள வச்சு மூவ் பண்ணி இதுக்கு நான் வந்து பர்மிஷன் வாங்கி கொடுக்குறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சாருக்கும் நம்ம இலக்கியாவுக்கும் வரப்போகிற எபிசோடில் ஆறுதல் சொல்லிட்டு போகிறாங்க. அதை கேட்கும்போது நம்ம கௌதம் சாருக்கு வந்து பயங்கரமாக சந்தோஷமாக இருக்குது. எப்படியோ ஒரு வழியாக நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்னஸை வரப்போகிற எபிசோடில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இதில் அந்த எஸ்எஸ்கேவால் கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து கிடையாது. அப்படி போதான் வரப்போகிற எபிசோடில் நடக்க போகுது. நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் இந்த பிஸ்னஸ்லையாச்சும் நல்லபடியாக செஞ்சு நம்ம எஸ்எஸ்கேவுக்கும் இந்த அஞ்சலிக்கு பல்பு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து வரப்போகிற எபிசோடில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் அரங்கேற போகுது அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங் கைஸ்.